சிந்திப்போமே 1663. இன்பம் இது. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். பஞ்சாக்கர தேசிகனான இதுவே சிவானந்த பெருவடிவு. இந்த உண்மையை யார் அறிவார் தெரியுமா? பஞ்சாக்கர தேசிகனது திருவடியில் மெய் அன்பு கொண்ட அடியாரை தவிர வேறு யார் அறிய முடியும்? இல்லை இல்லை, இவர்களைப் போல அல்லாமல் வேறு சிலரும் கூட அன்பு செலுத்துவார்கள். எப்படி தெரியுமா? துன்பம் நேர்ந்த போதெல்லாம் அவன் திருவடியே புகழ் என கண்டு துன்பம் நீங்குவார்கள். இப்படி துன்பம் நீங்குவதையே வலிமையாக பிணைந்து சுகமாக நீடுவதை திருமால் போன்ற தேவர்கள் எல்லாம் மதித்து வாழ்கின்றனர். இப்படியாக எதிர்பார்ப்பு நிறைவேறும் பொழுதும் உண்மை அன்பு மலரும் என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. இன்பம் இது என பஞ்சாக்கரவன் இணை பதத்தில் அன்பில் பிணைந்த அடியவரல்லால் மற்ற யார் அறிவார்? துன்பில் பிணைவது கண்டும் தொடர்ச்சியெல்லாம் சுகமா வன்பில் பிணைந்திடும் மால் ஆதியோரும் மதித்தினரே. ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் தனது அற்புதமான நூலில் 26வது திருப்பாடலில் இப்படி அழகாக விளக்குகிறார் ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர். அன்பு கொள்வோம், மலம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.